அருமையான ஒரு வீடியோ ஒன்று பதிவு செய்ய போகிறோம். அதாவது இந்த வீடியோ வந்து
அது என்னடாப்பா அருமையான வீடியோ. மற்றது வந்து நான் ஒரு விஷயத்தை உங்களுக்கு நான் சொல்லணும்.
என்ன விஷயம் என்று சொல்ல,
அதாவது வந்து அதை வந்து நான் உங்களுக்கு பாட்டாக சொன்னா நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ஐயோ வேண்டாம் தாங்களாக
அங்கால யாரோ தொண்டையை திருவினம் போல காட்டுக்க.
உங்களுக்கு நான் இப்போ வந்து நல்லா ப்ரப்போஸ் பண்ண போகிறேன்.
வாங்க ஓடி வாங்க.
ஓடி வர எப்படியா எல்லாம் சரியாக வந்து நேரம் வந்து 7.
மணிக்கூடு காட்டவில்லை பொய். எங்க இந்த கை நோவுது, இந்த நாரி நோவுது.
கடைசி நேரம் வந்து இதெல்லாம் சொல்றீங்க, கை நோவுது நேரி நோவுது அந்த அதுவரை நாமும் சென்றிடுவோம்.
விடை பெறும் நேரம் வரும் போதும் சிரிப்பினில் நன்றி சொல்லிடுவோம்.
அங்கால தெரியாது.
உங்களுக்கு
அனைவருக்கும் வணக்கம். நான் அனு.
நான் வசந்த். ம்
இன்றைய தினம் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்களாண்டா,
ம்
எங்களோட விட்ட கிச்சனுக்குள்ளே நிற்கிறோம். அதாவது வந்து இன்றைக்கு ஒரு அருமையான ஒரு வீடியோ ஒன்று பதிவு செய்ய போகிறோம். அதாவது இந்த வீடியோ வந்து
அது என்னடாப்பா அருமையான வீடியோ.
இந்த வீடியோ வந்து எல்லாருக்குமே வந்து உண்மைக்குமே பிடிக்கும். ஏனென்று
பிடிக்குமன்றதை விட பழைய ஞாபகங்களை உண்டாக்கும் என்ன என்று சொன்னால் அப்படியான ஒரு காணொளி தான் இன்றைக்கு.
ஒரே என்ன
ஸோ அணுவுடைய விருப்பம் இப்படியாக இன்றைக்கு அமையும் என்று நான் நினைக்கல.
ஓ அந்த விருப்பத்தால் எனக்கு பேச்சுகளும் விடும், என்ன செய்கிற பிரச்சனை இல்லை.
ஸோ எது வரைக்கும் அணு எங்களை படுத்த முடியுமோ அது வரைக்கும்
பிள்ளைங்களை பார்த்தீங்களா?
செய்யட்டும், பார்ப்போம்.
ஆ சரியா.
எது வரைக்கும் என்று பார்ப்போம். என்ன
இதுவரை வாழ்க்கை நிற்கிற என்ன நடக்கு
எதுவரை வாழ்க்கை அழைக்கிறதோ
அதுவரை நாமும் சென்றிடுவோம்.
விடை பெறும் நேரம் வரும் போதும் சிரிப்பினில் நன்றி சொல்லிடுவோம்.
அங்கால தெரியாது
உங்களுக்கு துப்புரம் ஒரு பாட்டும் தெரியும்.
பாட்டு
ஆனால் மூன்று நேரம் நல்லா சாப்பிட மட்டும் தெரியும்.
இந்த பரவசம்
ஓகே, விஷயத்துக்குள்ள வாங்க. இந்த பரவசம் நாளை எண்ணினால் பார்த்திருக்கும்.
இந்த
தெரியா பாடுங்க, நீங்கள் பாட்டுக்கு பாடுங்க என்ன நீங்கள்?
சொல்றேங்க, வரிக்கு வரைக்கும் வரிக்கு வேறத்தானே வேணும்.
சரி, அப்போ நீங்கள் விஷயத்துக்குள்ளே வாங்கோ.
ஓகே, அதாவது வந்து நாங்கள் வந்து இப்போ சரியாக வந்து நேரம் வந்து 7.
மணிக்கூடு காட்டவில்லை பொய்.
அவைகளுக்கு பார்க்கவே தெரியும் தானே நேரம் மணி கூட கட்டையில.
என்ன ம்
அப்போ நேரம் வந்து 7 மணி. அப்போ இன்றைக்கு வந்து இரவு நேரம் சாப்பாடு வந்து ஒன்று செய்து வச்சுருக்குறோம். என்ன வசந்த்?
செய்துட்டீங்களோ?
ஓ, நான் நீங்கள் தம்பியை நித்திரையாக நான் வேலைக்கு வந்து சாப்பாடை வந்து செய்துட்டேன்.
அப்போ உண்மைக்குமே வந்து மக்களை யோசிச்சு பாருங்கள், சாப்பாடு செய்கிறத விட தம்பியை நித்திரையாக்குறன்றது தான் பெரிய பாடு.
ஒரு மணத்தியாலம் எடுத்தேன்
அப்போ அந்த பாட்டை வந்து என்னிட தந்து போட்டு ஆள் வந்து சமைச்சே முடிச்சிட்டு, இதுக்கு நான் வந்து சமைச்சிருக்கலாம் ஆள் ஆட்டை விட்டுட்டு.
புட்டை வச்சு. நான் தான் டெய்லி நித்திரை ஆக்குறேன்.
உண்மைக்கே வந்து இந்த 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 கை நோவுது, இந்த நாரி நோவுது.
நான் உண்மை கடைசி நேரம் வந்து இதெல்லாம் சொல்கிறீங்க, கை நோவுது நேரி நோவுதுண்டு வசந்த்.
ம்
கடைசி நேரம் யார் நித்திரை ஆக்கினது தம்பியை வந்து?
அது என்னால் ஏழாம போட்டு வரும்.
அது வேணாம். கடைசி நேரம் யார் வந்து நித்திரை ஆக்கினது?
நான் தான் நித்திரை வைக்கிறேன்.
நான் வந்து நித்திரை ஆக்கத்தான் குழந்தை வந்து நித்திரை போனது. எப்படி ஒரு மணத்தியாலமாக வசந்த் வந்து நிற்க போட்டு ஆட்டு ஆட்டுண்டு ஆட்டுது.
அதுதான்,
தம்பியுமோ கதைக்கிறான் கதைக்கிறான், நித்திரை கொள்கிற பாட்டை காணையில். அப்போ நானும் புட்டையை வச்சுட்டு என் பாட்டு ஒருக்கா ஜன்னலுக்குள்ளால் எட்டி பார்த்தேன். அகல் கதைச்சு கொண்டிருக்கிறேன். அப்போ நான் போனேன் களத்தில் ஒரு 10 நிமிஷம் மினக்கட்டன் ஆள் நித்திரேன்.
அதாவது ஒரு மணித்தியாலம் 10 நிமிஷம் எடுத்திருக்கு தம்பி நித்திரை ஆகிறதுக்கு. ஆனால் நித்திரை ஆகிற டைம் அரை மணித்தியாலமும் முக்கால் மணித்தியாலம் தான் நித்திரை கொள்வார். என்ன கூட்டிட்டேனே.
முக்கால் மணி நேரம் கூடிட்டு. ம்
சரி, இப்போ இன்றைக்கான விஷயத்துக்குள்ளே வருவோம்.
ம் என்ன விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு இரவு சாப்பாடு வந்து அரிசிமா புட்டும்
என்ன அரிசிமா புட்டும் நல்ல இனிப்பான பிலாப்பழமும்.
பிலாப்பழமும்.
ஸோ அன்றைக்கு நாங்கள் ஒரு பிலாப்பழம் வேண்டி இங்கேருந்து தூக்கி கொண்டு மேலே போனாங்கள் மினக்கட்டு சாப்பிடுவோம்னு சொல்லி, அது வந்து ஒரு பெரிய அளவான ஒரு ஏமாற்றத்தை தந்தது.
மேலே போனாங்கள் வானும் பிலாப்பழமும் வாங்கி சாப்பிட்டு.
அதனால் இன்றைக்கு நான் வந்து பிலாப்பழம் வெட்டின பிலாப்பழமே வேண்டி கொண்டு வந்தான். அதுவும் வந்து சுவைத்து பார்த்து விட்டு.
அது என்ன சுளையை பார்க்கவே தெரியுது, அருமையாக தான் இருக்குமான்னு.
எங்கே வேணும் நான் நினைக்கிறீங்க? உங்கள் இதில் திருந்து இந்த புதுசாக கடை திறந்தினம் பழக்கடை இல்லை, மிளக்கறி கடை.
பழக்கடை திறந்த இடத்துல ஆடையா மரக்கறி கடை அந்த அக்காட்ட.
மற்றது வந்து நான் ஒரு விஷயத்தை உங்களுக்கு நான் சொல்லணும்.
என்ன விஷயம் எப்படி சொல்ல?
அதாவது வந்து அதை வந்து நான் உங்களுக்கு பாட்டாக சொல்ல நான் நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ஐயோ வேண்டாம், தாங்களாக
அங்கால யாரோ தொண்டையை திருவினம் போல காட்டுக்க.
ஆடு வந்து அடுத்தது
ரைட், இப்போ சொல்ல போனால், உன்னிடத்தில் இத்தனை நாள் உண்மையொன்று மறைத்ததுண்டு, சின்னஞ்சிறு வயது வரை எனக்கு ஒரு மனைவி உண்டு, கோபம் கொள்ளக்கூடாதம்மா, தாங்கிக் கொள்ள வேண்டும் அம்மா.
நல்லா வந்து எனக்கு பாட்டு வராது.
பாடுங்க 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 பாடுங்க.
நல்லவன் என்னன்னு வராது. நல்லவன் என்று உன்னையே நம்பினே
உண்மை தெரிஞ்சு.
உண்மை தெரிஞ்சு அடுத்து போட இல்லை தெரியாது கூட. இந்தாங்க நான் இந்தாங்க உங்களுக்கு நான் இப்போ வந்து நான் லவ் ப்ரப்போஸ் பண்ண போகிறேன்.
ரைட், அப்போ எங்களை சாப்பாடு வாங்க, ஓடி வாங்க.
ஓடி வர இப்படி யாரெல்லாம் ப்ரோ
இப்படிதான் அந்த படத்தில் வாரது.
கர்ம கர்ம டபுளுங்கோ.
காதலே காதலே கருமம் காதலே.
நல்லா பாட்டு பாடுறீங்க தெரியுமா? இல்லை, நல்லா பாட்டு பாடுறீங்க உண்மைக்கு நல்லா இருக்கு, உண்மை நல்லா இருக்கு.
அப்போ உண்மைக்குமோ நல்லா சொல்லுவியர். அங்கே அதான் டிக்டாக்ல வட்டி போட கேட்குறாங்க, என்ன குரலாப்பா அங்கே அடுத்தா
அம்மா அது குரலை இது அதில் வென்ற குரலாக மொத்தம்.
உங்களோட குரல் நல்லா இருக்கு.
அது சீயா
நீங்கள் நினைப்பீங்கள் இந்த ரெண்டு பேரையும் சரியான லூசு பிடிச்சி போயிருக்கிறோம். என்ன ஸோ என்ன சரி இங்கே பாருங்க. மதியம்
அரிசிமால அவித்த புட்டு.
காலம சமையல் இல்லை, மதியம் சமையல் இல்லை, இரவு நேரம் மட்டும் புட்டு உண்டா வச்சு கிடக்கு.
அதுக்கு வேணா சொல்லணும் ரீசன்.
அப்போ கறி வைக்க சொல்ல கறி வேண்டாமாம், பிலாப்பழம் பண்ணிட்டு சொல்லி பிலாப்பழம் பண்ணியிருந்தான்.
அது வந்து நான் உண்மைக்குமே வந்து காலமை வந்து என்ன சாப்பிட்டோம் நாங்களோ, என்ன சாப்பிட்டாங்க சார் காலமை?
நீங்கள் சாக்லேட் பப்
நாங்கள் டீயும் பிஸ்கெட்டும் நான் சாப்பிட்டேன். நார்மலாக காலமெல்லாம் கணக்கில் சாப்பிட்றது இல்லை நான். அப்போ பிறகு வந்து முட்டை அடிக்கும் பயிர் ரெண்டி போட்டு அப்புறம் லைட்டாக நான் டீயும் பிஸ்கெட்டும் தான் காலமெல்லாம் சாப்பிட்றேன் நான். அப்போ சரி அண்டி போட்டு மதிய நேரம் வந்து உண்மைக்குமே நான் சமைப்போம்னு சொல்லி இதால் மீன் போனது. அது அப்போ கீரை மீன் வந்து வாங்கி வச்சேன் நான். வச்சுட்டு நீங்கள் வந்து உங்களோட அங்கே போயிட்டீங்களங்க மாமின்ற அந்தரட்டி அது என்ன இறுதிச் சடங்குக்கு வசந்து போயிட்டு அப்போ நான் வந்து உங்களை பார்க்குறேன் காணையில்.
ஆமியோடு இறுதிச் சடங்கு.
அப்போ இங்கே வந்து சாரி உட்காந்து நின்றவ அப்போ நேரமுமா போய்கொண்டிருக்கு காணையில். அப்போ என்ன செய்தேன்டா கடைசியாக வந்து நீங்களும் கால் பண்ணீங்க, அண்ணன் வந்து இன்றைக்கு சமைக்க வேணாம், நான் உங்களுக்கு சாப்பாடு கொண்டு வரேன்ண்டு. அப்போ நீங்கள் ஏன் தானே அது ஏன் மதிய நேரம் நான் சமைக்கலை. ஆனால் அருமையான சாப்பாடு மிளகரை சாப்பாடு தான் வேறு லெவலாக இருந்தேன். கடையில் எடுத்தேன் நல்லா இருந்தேன், உண்மைக்குமே நல்லா இருந்தேன்.
ஒரு அக்கா தான் சமைச்சவா, அது அந்த ஆர்டர் பண்ணி எடுத்தது அவங்களோட சொந்தக்காரர்னு சொல்லி அவங்கள்ட்ட கொடுத்து.
உண்மைக்கு நல்லா இருந்தது. என்ன நல்லா டேஸ்ட்டாக சமைச்சிருக்கிறேன், நல்லா இருந்தது. வேறு லெவல்.
இந்த புட்டையும் பார்க்க நல்லா இருக்குது, நல்லா தேங்காய் பூ போட்டிருக்கீள் போலே.
இந்த ஏன் நான் தேங்காய் பூ அரிசி மாப்புட்டுக்கு போடணாண்டா இனிப்பு வாழைப்பழங்கள் மற்றது பழங்களோட சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் தேங்காய் பூ கூட இருந்தால் சாப்பிடக்க நல்லா ரதமாக இருக்கும்.
ஆனால் பாவம் வந்து என்ன சொல்கிறது, கஷ்டமான சாப்பாடுகள் செய்து செய்து ஆனால் பாவம் மெலிஞ்சே போட்டு ஒன்றுமே செய்யலாம் கிடக்கு. என்னால் வேண்டாம் வேண்டாம்னு சொன்னாலும் கேட்குது இல்லை. வேறுங்கோ புட்டை கொண்டு வந்தால் வச்சு கொட்டி கிடக்கு, இவ்வளோத்தையும் யார் சாப்பிட்றது?
என்ன ஒவ்வளாமண்டு 3 பேருக்கும் தான் 4 பேருக்கும் தம்பி குட்டிக்கு எஜமான்.
அதுதான் எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கொண்டு யோசிச்சு பாருங்க. மா கொத்தி தேங்காய் திருவி அப்பா தேங்காய் உடைச்சு, அதுதான் சிம்பிளாக சாப்பாடுகள் எல்லாத்தையும் முடிக்கிறாங்க.
உங்களை எனக்கு எனக்கு பெருமையாக கிடக்கு பாவம்.
ஆனால் இங்கே பாருங்க இவ்வளோ கஷ்டப்படுது நான்.
அப்புறம் வந்து பிலாப்பழம் உண்மைக்குமே நீங்கள்லாம் நான் பார்த்து வாங்கி வந்தேன் நீங்கள்.
ஐயோ என்ன சக்கை தான் கூட கிடக்கு. இல்லை இல்லை,
இந்தா நல்ல பிலாப்பழம், உண்மைக்குமே அருமையான ஒரு பிலாப்பழம்.
ஏன் அதை விழிச்ச நீங்கள் இப்போ?
இப்போ நாங்கள் மேலால் வெட்டி போடுற கோப்பை கண்ணம் வேண்டி போடுவோம், நல்லா இருக்கும். அதில் பிலாக்கொட்டி எடுக்கணும்.
ம்
பிலாக்கொட்டியும் புட்டோட கடிச்சு சாப்பிட்டு விட்றீங்க கடுவில்.
ம்
ஏன்னா அப்போ பார்த்தீங்கன்னா நல்ல அருமையான பிலாப்பழம். உண்மைக்குமே வந்து வெளியில் வந்து இந்த பிலாப்பழங்களெல்லாம் எடுக்கலாம். சில பேர் கேட்டிருந்தேன், இங்கேருந்து பிலாப்பழம் வாசல் போட்டு விட்றதாமா?
இருக்குன்னு சொல்லல அது இல்லை
அப்படியும் போட்டு விட்றேன். ஏன்னா அங்கெல்லாம் பிலாப்பழம்லாம் சரி கொஞ்சம் விலைகள் கூட அப்படி இப்படி நினைக்கிறேன்.
தட்டுப்பாடாமோ?
இங்கே இந்த டேஸ்ட்டும் இருக்கா நினைக்கிறேன். அப்படி இங்கே தான் போவோம் என்றாலும் தெரியாது, கொஞ்சம் நாள் சேர்ந்தா அப்படி இப்படி என்று இருக்குமா நினைக்கிறேன்.
சரி, கதையை விட்டு பண்ணாங்களே என்ன?
தெரியாமல் கதைக்கக்கூடாது. ஓ இப்போ பார்த்தீங்கன்னா இரவு நேர சாப்பாடு வந்து அரிசிமா புட்டும் பலா பழமும்.
கத்தி எங்க?
இது துண்டு எவ்வளோ ஆகும்?
இது 200 ரூபா இந்த துண்டு.
எது இந்த துண்டு?
விலை கூடி போச்சு என்ன?
அந்த அங்கட கத்தி எடுத்து கொண்டு வாங்க, கழுவி வச்சிடும்.
நீங்கள் சொல்லிவிட்டு
நல்ல கத்தி 200 ரூபாவோ?
ஓ
ஆனால் இது அநியாயம். இதை பார்க்க நாங்கள் வந்து முழு பிளாப்பழம் போய் வாங்கலாம் கொடிகாமத்தில்
அதாவது நீங்கள் வந்து சொல்லிவிட்ட நீங்கள் பிலாப்பழம் சாப்பிடணும் மாதிரி இருக்குண்டு.
சொல்லி விட்டுலாங்க. ஓ ஆனால் பிரச்சனை இல்லை.
அப்போ விலையை பார்க்காம வேண்டிய நான்
200 ரூபாண்டா பிறகு அதை பார்க்க நாங்கள் முழு பிளாப்பழம் வாண்டலாம்.
விட்டுட்டேன். வா, நல்லா விட்டுது கத்தி.
நான் வந்து ஒரு கோப்பை எடுத்து கொண்டு வரட்டேன்.
ஓ நல்ல பாடல் உண்டு. நான் அந்த பாட்டு
திடீர்னு ரெண்டு சோங் பாட்டு பாடிட்டீங்களே.
எனக்கு அந்த பாட்டு இவ்வளோ கேட்டுறான்னு நல்லா இருந்தது. இந்த பார்த்தீங்களென்று சொன்னால் பெரிய அளவான சுளை இல்லை, ஒரு அளவான சுளை தான். இந்த சக்கை தான் கூட போல இருக்கின்ற பார்வைக்கு. ஆனால் இனிப்பாக இருந்தது, பெருசாக பழுக்கலையோ. ஆனு
என்ன இல்லை நல்லா ஒன்பது. ஆனால் நீங்கள் அந்த பிளாப்பழம் நல்லா நீட்டாக வெட்டுவீங்க. அந்த அப்படி வெட்டி போட்டு இப்படி பிரிக்க இப்படி இப்படி நிற்கும், நல்லா இருக்கும்.
அதுதான் நான் அப்படித்தான்.
கண்ட இடத்துல எல்லாம் போடக்கூடாது, ஒரு இடத்துல போடணும். அப்போ தான் நான் நல்லா போட்டு அப்படியெல்லாம் போடக்கூடாது, காலு வெள்ளம் மிடிபடும்.
அது ஒரு இடத்துல போட்டோன்னா ஜம்ப் பண்ணி ஓடுது, என்ன ஒட்டுது நல்லா. சார் என்கிட்ட ஒரு மிஸ்டேக் ஒன்று சொல்லி தெரியல. நீங்கள் என்ன பூசை மறந்துட்டியல்?
எண்ணெய் பூச மறந்துட்டீங்க. இதெல்லாம் பேச்சு வாங்குறேன்.
அப்புறம்
வசந்த் வந்து சுகருக்கு வந்து பிலாப்பழம் சாப்பிடக்கூடாது.
அம்மா நல்ல இனிப்பு என்ன நல்லா இருக்கு.
மணியாரு அம்மா வேறு லெவல்
உண்மைக்குமே வந்து நல்லா இனிப்பாக கிடக்கு. இந்தாங்க நான் தயவு செய்து கூட நினைக்காங்க. இதை மட்டும் ம்
தேன் மாதிரி கிடக்கு இனிப்பு. என்னது சாப்பிடுங்க, இதுக்கு போடுங்க கோப்பைக்க புட்டோட சாப்பிட நல்லா இருக்கும். உண்மைக்குமே எனக்கு யார் பேசாட்டியும் ஒரே ஒரு அம்மா இருக்கிறா, பிரான்ஸில் இருக்கிற அம்மா வந்து அவங்க கண்டிப்பாக எனக்கு இப்போ எடுத்து பேசுவாங்க. ஏனெண்டா
சக்கை கூட இனிப்பாக இருக்குது.
கதைக்க விடுங்க, சாப்பிடுங்க, உங்களால் நான் தான் பேசுவாங்க. ஏன்னா காசுன்னு சொல்லி போட்டு சுகர்காரனை பக்கத்தில் வச்சு கொண்டாந்து பிலாப்பழம் கொடுக்குறீங்க.
ஓ
அறிவிலி கொண்டு அந்த அம்மா என்ன பேசுவா? கண்டிப்பாக
உண்மையாக சொல்லுங்க, நான் பிலாப்பழத்துக்கு ஆசைப்படுறானோ?
நான் சொல்லிவிட்டேன். நான் உங்களுக்கு இல்லை, நான் சொல்லிவிடலை.
சொல்லிவிட்டேன். நீங்கள்
இதில் வந்து நான் போய் எதுவுமே சொல்லல. ஏன்னா அவங்க வந்து வீடியோ பார்க்குறவங்க, அவங்க வந்து என்ன பேசுகிறவங்க
நீ கேட்ட நீங்களோ இல்லையோ, நான் படுத்திருக்க அதில் பிலாப்பழம் சாப்பிடணும் மாதிரி இருக்குண்டு.
சொல்லியிருப்பேன் வசந்த். அதுக்காக வந்து நீங்கள் மலம் வந்து சாப்பிட்றீங்க. அப்புறம் அந்த அம்மா எனக்கு வந்து ஃபோன் எடுத்து பேச போகிறாங்க.
நீங்கள் என்ன விரும்பினாலும் அதை நிறைவேற்றுறது தான் என்னுடைய கடமை.
நல்லா நிறைவேற்றுறீங்க. இங்கே பாருங்க என்ன மாதிரி நிறைவேறுது, அந்த சக்கியெல்லாம் சாப்பிடுவது.
அப்படின்ட்டு இல்லை, சக்கியல் கூட நல்லா இனிப்பாக கிடக்கு. நல்ல பிலாப்பழம்.
சீஷா என்ன செய்கிறது? வசந்துக்கு பக்கத்தில் தான் நான் சுகர் மருந்து வச்சிருக்கிறேன். நெஞ்சா பாருங்க மக்களை, சுகர் மருந்து கிடக்கு. என்ன சார் அப்படி ஒன்று ஆவினா தொண்டைக்கு பறிக்க விட்றான்.
என்ன கதைகள் தொண்டைகள் அது எழுதலண்டு ஒரு குடும்ப பொண்ணு மாதிரி கேட்கிறேன்.
குடும்ப குத்து உலகம் என்ன மாதிரி கதைக்கிறது? ஏனுங்கப்பா என்னங்கப்பா அப்படியே கேட்குது.
ஆ அதே தான் அதே தான்.
ம் நல்ல இனிப்பு பிலாப்பழம்.
நானும் மட்டும் சாப்பிடு பாருங்க.
நான் சாப்பிடலாம், அது எவ்வளோ நீங்கள் சாப்பிடக்கூடாது அப்படியெல்லாம்.
யார் சொன்னது? ஆனால் இது வந்து கொஞ்சம் இனிப்பு கூடவா தான் கிடக்கு என்ன?
ம் நல்லா இருக்குமே. புட்டும் வந்து சாப்பிடவே வேறு லெவலாக இருக்கும்.
இங்கே வேறு இந்த சக்கை, இந்த சக்கை தோலை சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குது.
ஒவ்வொரு என்ன டேஸ்ட் உண்மைக்குமே வந்து 200 ரூபாய்க்கு கொடுத்து வாங்கலாம் என்று அவ்வளோ ஒரு நல்ல பிலாப்பழம், நல்ல டேஸ்ட். எனக்குமே வசந்த் பிலாப்பழம் சாப்பிட சாப்பிட அவா வேணாச்சு தான் பயமாக இருக்குது.
ஆமாம், பயப்படாங்கம்மா, நான் இருக்கேன்.
அது இப்போ நல்ல மருந்து தானே குடிக்கிற, அது எப்பயோ இருந்துட்டு சாப்பிடுது. இப்போ என்ன அந்த கண்ணாடி புறா
ம் நான் பிச்சு நீங்கள் எடுத்து சாப்பிட்றீங்க போலேக்க.
நான் புட்டு போட்டு கொண்டு வந்து சாப்பிட்டு காட்டுறேன் வீடியோக்கு.
ஓ எடுத்து போங்க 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 போங்க, புட்டை மட்டும் சாப்பிட்டு காட்டுங்கோ.
நான் கோபத்துக்கு கொண்டு வந்தேன் தெரியும் புட்டு சாப்பிட்றக்காக.
ஆனால் மக்களே சொன்னால் நம்ப மாட்டீங்களோ, அனு வந்து சமையல் செய்கிறதுல சரியான ஹள்ளம். இப்போ அதெல்லாம் கறி சமைக்காம உடனே பிலாப்பழத்துக்கு விட்டவா. யாரும் வீட்டை நின்றா தான் சமைக்கிற மாதிரி காட்டிக்கொள்ளும்.
விளங்கல என்னது
இல்லை இல்லை, நீங்கள் நல்லா சமைப்பீங்கன்னு சொல்லி கொண்டிருக்கிறார்.
சீயா விளங்க.
அதுவும் வந்து யாரும் வந்தால் நல்லா சமைச்சு கொடுப்பீங்களண்டு.
ஓ யாரும் வந்தால் சமைப்பேன், உங்களுக்கு சமைச்சு தர மாட்டேன்.
இல்லைங்க, சமைச்சு கொடுப்பீங்களண்டு நான் இல்லை.
உங்களுக்கு கொடு உங்கள் சாப்பாட்டை பார்த்தா கூட சொல்கிறேன். ம்
உன்னிடத்தில் இத்தனை நாள் பாடிட்டேன்.
அறுத்துருவேன் தெரியாது பாட்டாக பாடுற. இந்த பாருங்க மக்களே, நான் உங்களுக்காகத்தான் அரிசி மாப்பிட்டும் இந்த பிலாப்பழத்தையும் வந்து சாப்பிட்டு காட்டப்படுறேன்.
ஓய் இல்லை,
இதுக்கு என்ன சொன்ன பக்கத்தில் ஒரு பிள்ளைஞ்சியும் இருக்கணும், வேறு லெவலாக இருக்கும். அதான் உண்மைதான்.
அது திரட்டாதே.
உங்களோட பிள்ளைங்க யாரும் குடிப்பாங்களா மனுஷர் யாரும் சாயமும் கொட்டி?
சாப்பிடுங்க பிலாப்பழத்தை, கையும் கழுவில் தான்.
ஆ ம் உங்களுடைய அம்மா வந்து பள்ளிக்கூடத்துக்கு பிலாப்பழம் போட்டு தந்து கொண்டுவா.
நான் தான் பள்ளிக்கூடம் போனீங்க நீங்கள். இதுக்கு இவ்வளோ நடந்துச்சு போட்டு உண்மையில்
சர்வகாக புட்டுஞ்சீனி விளையாடி போக மாட்டா பள்ளிக்கூடம். புட்டுஞ்சீனி தந்து விட்டா போ உடனே பொழுக்கிட்டுருவா அவள் டக்குன்னு. புட்டுஞ்சீனி கொடுத்து விட்டா தான் பள்ளிக்கூடம் போவா.
போயிட்டு அப்படி நந்த பக்கம் இரண்டு வரணியல்.
ஆ அந்த பழக்கம் இல்லாமல் இல்லை அம்மாள்
நீங்கள் அப்போ நந்த பழம் வாங்கிட்டு போடுறீங்களே.
அதை கொண்டு வந்து யாருங்க பள்ளிக்கூடத்தில் போட்டு.
எல்லாரும் இரவு நேரம் பிலாப்பழம் சாப்பிட்றோம், மதிய நேரம் பிலாப்பழம் சாப்பிட்டா இல்லையான்னு வைக்கும். என்ன ஒரு வார்த்தை பக்கத்தில் ஒரு மேசன் இருக்கான்னு கொஞ்சம் கொடுப்போம், அந்த பழக்க வழக்கம் இல்லை.
ம் நல்ல சாப்பாடுடா கொடுப்பேன், உங்களுக்கு இது ஒத்துக்கொள்ளாது.
நான் அப்போ இரவுக்கு என்ன சாப்பாடு தர போகிற பிளான்? உதாரண சாப்பாடு இரவுக்கு.
இது எந்த கையால் தரக்கூடாது, நீங்களாக சாப்பிடலாம் சாப்பிடுங்க.
ம் கொஞ்சம் சாப்பிடுங்க.
சரி நீங்கள் சாப்பிடுங்க, உங்களை ஆட்டுக்குட்டிக்கு கொடுக்குறாரு.
கேட்டு கூட தெரியல. மேம் இவ்வளோ நாள் சாப்பிட்ட பிலாப்பழத்துக்கு இது ஒரு தனி டேஸ்ட். என்ன பிலாப்பழம்டா இதுதான் ரெண்டு மாதிரி கிடக்கு.
நான் கடற்கரை கேட்டுக்கலாம். எங்கே எங்கே இப்படி பலாப்பழம் வாங்கி வந்து முழு பலாப்பழம் வாங்கி எல்லாரும் சாப்பிட்ருக்கலாம் குடும்பமாக இருந்து.
உண்மைதான். ஆ மேம்
யாரும் என்ன நினைக்கணும்.
இன்னைக்கு திட்டுதல் உலகு யாரா இருக்கும். நீங்கள் புட்டை சாப்பிடுங்க, நான் சக்கையெல்லாம் சாப்பிட்டு சாப்பிடு. இந்தா சாப்பிடு, ரொம்ப கவனி
ஒரு பிள்ளைங்களையும் குடித்தா நல்லா இருக்கும். இன்னும் வேறு லெவல் பலாப்பழம். இனி ஆனால் இவங்களுக்கும் இனி அந்த 8ஆம் மாதம் அப்படியே இந்த வெளிநாட்டுக்காரர் வர டைம் வந்து பலாப்பழம் வந்து வாங்கி இங்கே சாப்பிடலாம் நீங்கள் விருப்பம் உண்டானா.
கொஞ்சம்.
கொடிகாமத்தெல்லாம் கூடுதலாக பலாப்பழம் வாங்குற வேணுமாக்கா. ஆமாம் என்ன டேஸ்ட் அப்போ தேன் போல இருக்குது இனிப்பு.
ம்
புட்டும் கறியை விட பலாப்பழம் புட்டு நல்லா கிடக்கும். அது மட்டும் நல்லா வந்து கனியலை பசம் பழம் நல்ல பழம் பழம் நல்ல ஒரு பழம்.
நல்ல நல்ல திக்கான பழம்.
இந்த ஆக ஒட்டி பிடிச்சி ஊற்றுப்படுற தன்மை இல்லை. இது நல்ல அப்படியே பாருங்க ஒட்டுப்படாமல் போயிடும்.
சரி, அப்படி பழம் அப்படி பழம் கண்ணுலேயும் காட்டக்கூடாது.
அப்படின்னா சும்மாண்டா சாப்பிடலாம், அப்படி புட்டுவலோட சாப்பிடாதீங்க.
ரைட், அப்போ நீங்கள் சாப்பிடுங்க. நானும் சாப்பிடுவேன். பார்க்க வச்சு சாப்பிட்றீங்களே, மனச்சாட்சி இல்லாத மாடுகள்.
அதான் எனக்கு உதவி செய்வீங்களா?
ம்
எல்லாமே இல்லை.
ஒரு நாளும் இல்லை.
யாரும் இப்படி வச்சு தோண்டி தந்தா சாப்பிடலாம்.
உண்மைக்கு நல்லா இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
அந்த டேஸ்ட்டுமே அந்த சுட சுட புட்டோடு சாப்பிடுங்கன்னு நல்லா இருக்கு.
கையை கழுவிட்டு எல்லாம் சாப்பிடுங்க.
அப்புறம் நல்லா புட்டு புட்டுக்கு நல்லா தேங்காய் பூ கூட போட்டு அரிசி மாவு புட்டு தான் இப்போ. ஆனால் நான் இன்றைக்கு நினைக்கிறேன் அதுதான் பிலாப்பழம் சாப்பிடணும்.
நீங்கள் ஆசைப்பட்டு கேட்டு நான் என்னத்தை வேண்டி தரேன் விட்டுருக்கேன் உங்களுக்கு சொல்லுங்க பாபு.
அப்படியேப்பா அந்த நடிப்பு அத்தனையும் நடிப்பா
பார்த்தீங்களா, நீங்கள்
கோபால், அத்தனையும் நடிப்பா.
பிலாப்பழம் சாப்பிடணும் மாதிரி இருக்கேன்னு சொன்னேன். நீங்கள் நான் பிலாப்பழத்தோடயே வந்தேன்.
ம் அப்படி வந்தா நீங்கள் சாப்பிடுங்க, எனக்கு தந்துடுவோம்.
நான் சாப்பிட எனக்கு வேண்டாம். சரி சாப்பிடுங்க கூட சாப்பிடுங்க. சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு.
தண்ணி தாங்க. எங்கே போறீங்க? வாங்க. உங்கள் வயிறு நம்பிட்டு வசம்
தின்னாதே என்னை தின்னாதே.
சாப்பிடாங்க, கொஞ்சம் பயமாக இருக்கு. நீங்கள் சாப்பிட சாப்பிட வீடியோ முடிச்சுட்டு நான் சாப்பிடுங்க, பயமாக இருக்கு.
எவ்வளவு சாப்பிட்டாலும் அந்த சுவர் அந்த கொண்டோலை மீறி தாண்டதே இல்லைன்னு.
அந்த அளவில் இருக்கேன். நாங்கள் செக் பண்ணி செக் பண்ணி பார்த்து நாங்கள் சூப்பர் மருந்து.
ம்
இன்னொரு அம்மா வந்து கனடாவில் இருக்கிற அம்மா வந்து அவங்களும் வந்து என்ன கேட்டவங்கண்டா இந்த சோறு மருந்து அனுப்பி அம்மாவுக்கு வந்து முழங்கால் வந்து நடக்கலாம் இருக்காம், கொஞ்சம் தூரம் தானும் நடக்கலாமாம். அங்கால வந்து அந்த கண்ண தூரத்துக்கு நடக்கலாம் இருக்குது. அப்போ அந்த ஆயுர்வேதத்தில் போய் அந்த எண்ணெய் வாங்கி அதையும் வாங்கி அனுப்பி விட சொல்லி கேட்டிருந்தாங்க எங்களோட அம்மா வந்து.
ம் கொஞ்சம் நிறைய பேர் வந்து கால் பண்ணி கேட்டபடி அந்த அட்ரஸ் எங்கே இருக்குது, அட்ரஸ் எங்கே இருக்குது, இப்போ திறப்பினம்னு சொல்லி.
ம்
உண்மையுமே வந்து எல்லாருக்குமே மருந்து வேலை செய்து போல என்ன.
ம் இப்போ அந்த அம்மாவுக்கு வந்து சொன்னால் நாங்கள் செவ்வாய்க்கிழமை அம்மா போய் அங்கே உங்களுக்கு கால் பண்ணிவிட்டு சோறு மருந்து வாங்கி அந்த எண்ணெயும் வாங்கி உங்களுக்கு அனுப்பி விட்றேன்ட்டு. அப்போ அவங்களுக்கு அது வந்து சந்தோஷம்.
ம்
உண்மைக்குமே அவங்க வந்து ஒரு என்னென்னு சொல்கிறது, ஒரு பயத்தோடு தான் என்னோடய கேள்வி வந்து கேட்டவங்க. இப்படி அனுப்பி நம்ம சரியா நான் சொன்னால் பிரச்சனை இல்லாமல் இதில் என்ன இருக்குது அனுப்ப மாட்டேன்.
ஆனால் இவ்வளோ கதையிலே பாருங்க, அந்த விழாப்பழத்தில் சரியான கவனம் தானே இருக்கிறீங்க.
ம் அப்புறம் அங்கே சாப்பிடுங்க.
எங்கே சாப்பிடுவோம் எனக்கு.
ம் சரி.
ம், கொஞ்சம் தர சாப்பிடுவோம் என்ன?
ம், வயிறு முட்டை ஆகிட்டு
எனக்கு காணும், இதோட காணுமே. அதை நீங்களே சாப்பிடுங்க தான். ம்
இப்படி தான் சொல்லு மால் பின்னால் வந்து சாப்பிடுவோம்.
ம் ம்.
இந்த மாதிரி நாங்கள் வந்து ஒரு அருமையான அரிசி மாப்பிட்டு வச்சு பிலா வந்து சாப்பிட்டாச்சு. அப்படி பார்த்தீங்கன்னா இப்போ தம்பி குடியும் வந்து நித்திர போயிட்டேன்.
அப்போ நாங்கள் வீடியோ முடிப்போமோ?
அப்படி வந்து நாங்கள் எங்களுடைய வீடியோ வந்து முடிப்போம். இது ஒரு நல்லா இருக்கும்னு சொல்லி இந்த வீடியோ வந்து நாங்கள் பதிவு செய்திருந்தோம்.
ஒரு நகைச்சுவையான காணொளி.
நகைச்சுவையாக நல்லா இருக்கும்னு சொல்லி போட்டு இந்த மாதிரி பின்னேரம் வந்து இரவு சாப்பாடு செய்கிறதா பார்த்துக்கொண்டு இந்த வீடியோ வந்து நாங்கள் எடுத்துக்கொண்டு நாங்களே அப்போ முடிச்சுடுங்க.
ஓ ஓ முடிப்போமோ? முடிங்க.
இந்த வீடியோ பற்றி கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எங்களோட சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தால் மறக்காமல் வந்து
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க.
அது பெல் கிளிக் பண்ணுங்க.
அப்படியே வீடியோ பார்த்து முடிய பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணிக்கொள்ளுங்க. அது ஒரு வகையில் எங்களுக்கு பெரிய அளவான சப்போர்ட்டாக அமையும் என்று சொல்லிக்கொண்டு
இந்த வீடியோவில் இது விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம், பாய்.
பாய் பாய் பாய்.